இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆன்லைனில் கேம் மூலம் பணத்தை இரட்டிப்பு ஆசை காட்டி மூன்று லட்சம் ரூபாய் மோசடி, தமிழக இளைஞர் கைது. மருந்து கொள்முதலில் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் முறைகேடு, முன்னாள் சுகாதாரத்துறை இயக்குநர்கள் உட்பட ஆறு பேர் கைது. மோந்தா புயல் எதிரொலி, ஏனாமில் வேரோடு சாய்ந்த மரங்கள். புதுச்சேரியில் மருந்து கொள்முதல் செய்ததில் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் முறைகேடு செய்த வழக்கில் முன்னாள் சுகாதாரத்துறை இயக்குநர்கள் இரண்டு பேர் உள்ளிட்ட ஆறு பேரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். புதுச்சேரியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் சமுதாய நலவழி மையங்களில் கர்ப்பிணிகளுக்கு தரமற்ற மருந்துகள் வழங்கப்பட்டதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதில் புகார் எழுந்தது. அதேபோல அரசு பள்ளிகளில் வழங்கப்பட்ட தரமற்ற சத்து மாத்திரைகளால் மாணவர்களும் பாதிப்புக்குள்ளாகினர். இரண்டு குறிப்பிட்ட தனியார் ஏஜென்சிகள் மூலம் இந்த தரமற்ற மருந்து மாத்திரைகளை வழங்கியதும் puducherry தேசிய ஊரக சுகாதார இயக்க மருந்தாளுநர் நடராஜன் மற்றும் என் ஆர் எச் எம் அதிகாரிகளுக்கும் இதில் தொடர்பு இருப்பதும் மருந்தாளுநர் நடராஜனின் மனைவி புனிதா மற்றும் நண்பரின் ஏஜென்சிகள் மூலமாக இந்த மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்தது முறைகேட்டில் ஈடுபட்டதும் இதன் மூலமாக அரசுக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மருந்தாளுநர் நடராஜன் பணியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த மோசடி குறித்து சுகாதாரத்துறை சிறப்பு பணி அதிகாரி மேரி ஜோஸ்பின் சித்ரா லஞ்ச ஒழிப்பு போலீசில் அளித்த புகாரின் பேரில் மருந்தாளுநர் நடராஜன் மற்றும் என் ஆர் எச் எம் அதிகாரிகள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் மோசடி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதன் பிறகு மருந்தாளுநர் நடராஜனை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர் தற்பொழுது பிணையில் உள்ளார். இதனிடையே puducherry சட்டப்பேரவை அருகே உள்ள மாநில சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக வளாகத்தில் உள்ள மருந்து மாத்திரை கொள்முதல் செய்யும் பிரிவில் puducherry லஞ்ச ஒழிப்பு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். மேலும் என் ஆர் எச் எம் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த இரண்டரை கோடி மதிப்பிலான மருந்துகளையும் அங்கிருந்து பறிமுதல் செய்து எடுத்து சென்றனர். இதையடுத்து மருந்து கொள்முதல் வழக்கு தொடர்பாக இந்திய தணிக்கை குழுவுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. இந்திய தணிக்கை குழுவினர் puducherry சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக வளாகத்தில் உள்ள என் ஆர் எச் எம் பிரிவு அதிகாரிகள் ஊழியர்களிடம் கடந்த ஆண்டில் விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பித்தது. இதனிடையே விவகாரம் தொடர்பான புகார் சிபிஐக்கு சென்ற நிலையில் சிபிஐ அதிகாரிகளும் புதுச்சேரிக்கு வந்து விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் மருந்து முறைகேடு வழக்கு தொடர்பாக puducherry லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நடத்தி வந்த தொடர் விசாரணையில் சுகாதாரத்துறை முன்னாள் இயக்குநர்கள் ராமன், மோகன்குமார், முன்னாள் துணை இயக்குநர் அல்லிராணி, மருந்து தொழிற்சாலை உரிமையாளரும் நடராஜனின் மனைவியுமான புனிதா, மோகன், நந்தகுமார் ஆகிய ஆறு பேரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் காலை கைது செய்து மாலை வரை விசாரணை செய்த நிலையில் இரவு தலைமை நீதிபதி ஆனந்த் முன்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்பொழுது ஓய்வு பெற்ற மருத்துவர் அல்லிராணியின் உடல்நலக்குறைவு காரணமாக அவரை மட்டும் பிணையில் விடுவித்த நீதிபதி மற்ற ஐந்து பேரை பதினைந்து நாள் காவலில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் சுகாதாரத்துறை இயக்குநர்கள் இரண்டு பேர் உள்ளிட்ட ஐந்து பேரை போலீசார் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியை சேர்ந்த வாலிபரிடம் ஆன்லைன் கேம் மூலமாக பணத்தை இரட்டிப்பாக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மோசடி செய்த திருநெல்வேலியை சேர்ந்த தனியார் உணவு விநியோகம் செய்யும் இளைஞரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். puducherry தட்டாஞ்சாவடியை சேர்ந்தவர் வினோதன். ட்ரோன் மூலம் பயிர்களுக்கு உரம் செலுத்தும் பணியை செய்து வருகிறார். இவர் இன்ஸ்டாகிராமில் ஆர்வமாக இருப்பவர். இந்த நிலையில் இன்ஸ்டாகிராம் மூலமாக அவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் ஆன்லைன் கேம் விளையாடினால் பணம் முதலீடு செய்தால் இரட்டிப்பு பணம் தருவதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனை நம்பி வினோதன் தன்னை தொடர்பு கொண்ட மர்ம நபருக்கு பல்வேறு தவணைகளாக மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை முதலீடு செய்து ஆன்லைனில் கேம் விளையாடியுள்ளார். ஆனால் அந்த நபர் கூறியபடி லாபம் எதுவும் வினோதனுக்கு வராததால் அவரை தொடர்பு கொண்ட நபரின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்பு கொண்ட பொழுது அது போலி பக்கம் என தெரிய வந்தது. இதுகுறித்து வினோதன் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதில் மோசடி செய்யப்பட்ட பணம் திருநெல்வேலியை சேர்ந்த சுதர்சன் என்பவரது வங்கிக் கணக்கு செலுத்தப்பட்டுள்ளது என்றும் கடந்த ஆறு மாதத்திற்குள் அந்த வங்கிக் கணக்கில் ஒரு கோடியே முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரை பண பரிவர்த்தனை நடந்திருப்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து சைபர் கிரைம் போலீசார் திருநெல்வேலிக்கு சென்று சுதர்சனை கைது செய்து puducherry அழைத்து வந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் படித்த அவர் தனியார் நிறுவனத்தில் உணவு விநியோகம் செய்யும் பணி செய்து வந்தார். சொகுசாக வாழ வேண்டும் என நினைத்தவர் ஆன்லைன் விளையாட்டில் ஆர்வம் கொண்டு அதன் மூலம் சம்பாதிப்பது எப்படி என யோசித்து இன்ஸ்டாகிராமில் போலியாக கணக்கு தொடங்கி ஆன்லைன் கேமிங் மூலம் பணம் இரட்டிப்பாக்கும் விளையாட்டு குறித்த விளம்பரத்தை வெளியிட்டு அதன் மூலம் பதிமூன்று பேரை ஏமாற்றியது விசாரணையில் தெரியவந்தது. தொடர்ந்து அவரிடமிருந்து செல்போன், ஏடிஎம் கார்டு ஆகியவையை பறிமுதல் செய்த போலீசார் அவரை puducherry நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் சுதர்சனை மீண்டும் காவலில் எடுத்து அவரிடம் விசாரணை செய்து அவர் மோசடி செய்த பணத்தை பறிமுதல் செய்து பாதிக்கப்பட்டவர்கள் யார் என கண்டறிந்து அவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். பாமக ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் அக்கட்சி தொண்டர்களின் விருப்பம் என்று திமுக கூட்டணியில் பாமக இடம்பெறுவது குறித்து தமிழக முதல்வரும் பாமக நிறுவனர் ராமதாசும் தான் முடிவு செய்ய வேண்டும் என கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை அவரது இல்லத்தில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரன் சந்தித்தார். பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தபொழுது நான் வெளியூரில் இருந்த காரணத்தினால் அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போனது. தற்பொழுது அவருடைய உடல் நலம் விசாரிப்பதற்காக வந்திருப்பதாகவும் அவர் முழுமையாக பூரண சுகத்துடன் உடல் நலத்தோடு உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாமல் ஒரு வலிமையான சக்தியாக எப்பொழுதும் போல இருக்க வேண்டும் என்று தனது விருப்பத்தை ராமதாசிடம் தெரிவித்துள்ளதாகவும், பாமக தொண்டர்களின் விருப்பமும் அதுதான் என்றும் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நாங்கள் மனதார விரும்புவதாக தெரிவித்தனர். திமுக கூட்டணிக்கு பாமக வருமா என்ற கேள்விக்கு பதிலளித்த ஈஸ்வரன், இது திமுக தலைவரும் மருத்துவர் ராமதாசும் பேசக்கூடியது என்றும், தாங்கள் கூட்டணியில் ஒரு அங்கமாக இருக்கின்றோம், எனவே கூட்டணி பேசுகின்ற அதிகாரம் எல்லாம் எங்களுக்கு கிடையாது என்றார். தேர்தல் ஆணையத்தின் எஸ் ஐ ஆர் திட்டம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஈஸ்வரன், பீகாரில் நடைபெற்ற குளறுபடிகளால் வாக்குகள் காணாமல் போய் உள்ளதை பார்க்கும் பொழுது நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நிலை உள்ளது. வருகின்ற இரண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இது குறித்து ஆலோசிப்பதாக முதல்வர் அறிவித்துள்ளார். அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் அடிப்படையில் எங்களை நிலைப்பாடு இருக்கும் எனவும் மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும், அரசியல் கட்சிகளும் கவனமாக இதை கவனிக்க வேண்டும் என்றார். மேலும் கரூரில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேரின் உறவினர்களை விஜய் நேரடியாக சந்தித்திருக்க வேண்டும் என்றும், அன்றைய தினமோ அல்லது ஒரு சில நாட்களிலேயோ அவர்களை சந்தித்திருக்க வேண்டும், தற்பொழுது விஜயின் செயல் விரும்பக்கூடியது அல்ல எனவும் ஈஸ்வரன் தெரிவித்தார். மோந்தா புயல் காரணமாக puducherry மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியத்தில் ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் வேரோடு சாய்ந்த மரங்களை தீயணைப்பு துறையினர் அகற்றினர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் தீவிர புயலாக ஆந்திராவின் மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதனிடையே puducherry மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியம் ஆந்திராவின் கிழக்கு கோதாவரி அருகே உள்ளது. மேலும் மோந்தா புயல் காரணமாக பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க puducherry அரசு ஏனாம் பிராந்திய மக்களுக்கு அறிவுறுத்தி இருந்தது. இந்த நிலையில் புயலின் காரணமாக ஏனாம் பிராந்தியத்தில் சுமார் இருபது கிலோமீட்டர் வேகத்திற்கு தரைக்காற்று வீசுவதன் காரணமாக அங்குள்ள அரசினர் விருந்தினர் இல்லம், பழைய நீதிமன்ற வளாகம் உள்ளிட்ட ஐந்து இடங்களில் மிகவும் பழமை வாய்ந்த மரங்கள் வேரோடு சாய்ந்தது. மேலும் மரம் விழும்பொழுது யாரும் இல்லாத காரணத்தினால் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து சாலைகளில் சாய்ந்துள்ள மரங்களை தீயணைப்புத்துறை வீரர்கள் அகற்றி வருகின்றனர். மேலும் ஆற்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகில் நீர் உட்புகுந்ததால் அதனை வெளியேற்றி படகை கரைக்கு கொண்டு வந்து பாதுகாப்பாக வைத்தனர். puducherry மூலக்குளம் பாவேந்தர் நகரில் எழுந்தருளியுள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தின் நான்காம் ஆண்டு கந்தசஷ்டி விழாவை ஒட்டி முருகப்பெருமானுக்கு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு கந்தசஷ்டி கவச பாராயணம் செய்யப்பட்டது. தொடர்ந்து நேற்றைய தினம் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசித்தனர்.
ஊசுடு தொகுதி பிள்ளையார்குப்பம் பகுதியில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தீபாவளி தொகுப்பு வழங்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் துவக்கி வைத்தார். தீபாவளி பண்டிகை ஒட்டி அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் சர்க்கரை, சமையல் எண்ணெய், ரவை, மைதா உள்ளிட்ட ஐநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் தீபாவளி தொகுப்பு இலவசமாக வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். இத்திட்டத்தை கடந்த பதினேழாம் தேதி தட்டாஞ்சாவடி தொகுதி திலாஸ்பேட்டையில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தீபாவளி இலவச தொகுப்பு வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி இலவச தொகுப்பினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி, சமூக சேவகர் சாய்ஜி தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, ஊர் தலைவர் சுந்தரமூர்த்தி, பாஜக நிர்வாகிகள் ஆறுபடையப்பா, ஆனந்த், புதுநகர் தர்மா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் கந்த சஷ்டி சூரசம்ஹார விழாவை ஒட்டி நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம் உள்ளது. தேவஸ்தானத்தில் ஆண்டுதோறும் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு கந்த சஷ்டி சூரசம்ஹார பெருவிழா கடந்த இருபத்தி ஓராம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் சிவசுப்பிரமணிய சுவாமி பல்வேறு வாகன சேவையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து நேற்றைய தினம் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார விழா நடைபெற்றது. தொடர்ந்து இரவு சுவாமி திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் தேவஸ்தானத்தில் சிவசுப்பிரமணிய சுவாமி மற்றும் வள்ளி தேவசேனா ஆகிய சுவாமிகளுக்கு புதிய பட்டாடை மற்றும் பல்வேறு ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளிக்க சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டு மாலை மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு மாங்கல்யம் அணிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் பல்வேறு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் குடும்பத்துடன் பங்கேற்ற நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருக்கல்யாண வைபவத்தில் பங்கேற்று முருகப்பெருமானை வழிபாடு செய்தனர். திருப்புவனை சட்டமன்ற தொகுதி சிலுக்காரிப்பாளையம் கிராமத்தில் மயிலம்பாதை பகுதியில் மழையால் சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்ட சமூக சேவகி அண்ணா பிரபாவதி நிவாரணம் மற்றும் நிதி உதவி வழங்கினார். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் மயிலம்பாதை பகுதியில் ஐயப்பன் லதா அவ்ரூபன் சங்கர் குடும்பத்தினரிடம் வீட்டில் சுவர் இடிந்து விழுந்தது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதிக்கு வந்த சமூக சேவகி அண்ணா பிரபாவதி நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி தலா ஒரு மூட்டை அரிசி மற்றும் நிதி உதவி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வறுமையில் வாடி வரும் விஜயா ஸ்ரீனிவாசன் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் அண்ணா பிரபாவதி கூறுகையில், என்னால் முடிந்த உதவிகளை உங்களுக்கு செய்து கொடுப்பேன் என்றும் மேற்கொண்டு உதவி தேவைப்பட்டால் என்னை எந்த நேரமும் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் பாலகுமார், ஹரிபிரசாத், பழனிவேல், பரமசிவம், சரண்ராஜ், சிவகுமார், அண்ணாதுரை, பெரியண்ணன், சதீஷ்குமார், கிருபாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதி ரெட்டியார்பாளையம் கம்பன் நகர் மெயின் ரோடு குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பை பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் தலைமையில் கொட்டு மழையில் சரி செய்யப்பட்டது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ரெட்டியார்பாளையம் கம்பன் நகர் பகுதி மெயின் ரோட்டில் குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாக வெளியேறியது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணனிடம் தெரிவித்தனர். தொடர்ந்து கொட்டும் மழை என்று பாராமல் மக்கள் சேவகர் உழவர்கரை சரவணன் களத்திற்கு நேரடியாக சென்று இரவோடு இரவாக குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பை சரி செய்து கொடுத்தார். உடன் சரவணன் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தண்ணீர் உடைப்பை சரி செய்து கொடுத்ததற்கு அப்பகுதி மக்கள் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணனை வெகுவாக பாராட்டினர். பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா பள்ளியில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டார். மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறையின் கீழ் இயங்கும் தேசிய பன்முக மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரம் அளித்தல் நிறுவனம், puducherry ஆட்டிசம் நலசங்கம் மற்றும் puducherry கற்றல் குறைபாட்டாளர் சங்கம் சார்பில் கற்றல் குறைபாட்டை புரிந்து கொள்ளுதல் தலைப்பிலான தொடர் விழிப்புணர்வு கல்வி நிகழ்ச்சி பிரைட்ஸ் லேர்னிங் வித்யாலயாவில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். நிகழ்ச்சியில் puducherry டிஸ்லெக்சியா சங்கத்தின் புரவலர் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனையின் முன்னாள் துணைத் தலைவர் டாக்டர் மகாதேவன், puducherry ஆட்டிசம் நல சங்கத்தின் நிறுவனர் திருமதி புவனா வாசுதேவன், என்ஐஇபிஎம்டி இயக்குனர் டாக்டர் நாச்சிகேத ரவுல்ட், புனர்வாழ்வு கல்வி அதிகாரி திருமதி அனுஷ்யா ஆகியோர் பங்கேற்றனர். விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் உருளையன்பேட்டை தொகுதியில் தென்னஞ்சாலை வீதி முருகன் ஆலயத்தில் சிறப்பு வேல் பூஜை நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சியின் வர்த்தக பிரிவின் மாநில இணை அமைப்பாளர் மதன் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மேலும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வைத்தியநாதன், மாநில செயற்குழு உறுப்பினர் தேன்மொழி, மாநில பிரிவு அழைப்பாளர் கணபதி, முன்னாள் தொகுதி தலைவர் தனசேகரன், மூத்த உறுப்பினர் செங்கதிர், பட்டியலணி மாநில பொருளாளர் ராஜகுரு அம்பேத்கர், தொகுதி துணைத் தலைவர்கள் விஜயபாஸ்கர், பாபு, மேலும் பாஜக நிர்வாகிகள் வெற்றிவேல், அருள் பாலாஜி, சூர்யா, பச்சையம்மாள், மகாலட்சுமி மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் நிர்வாகிகள், ஆலய நிர்வாகிகள், முருக பக்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் முருகப்பெருமானின் அடையாளமாக விளங்கும் வேலுக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, இளநீர் போன்ற புனித பொருட்கள் கொண்டு பக்தர்கள் அனைவரும் திருக்கரங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் பக்தர்கள் ஒன்று கூடி முருகப்பெருமானின் திருநாமங்களையும் கந்தசஷ்டி கவசங்களையும் பாடி வேல் பூஜையில் கலந்து கொண்டனர். இறுதியாக சிறப்பு தீபாராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆன்லைனில் கேம் மூலம் பணத்தை இரட்டிப்பு ஆசை காட்டி மூன்று லட்சம் ரூபாய் மோசடி, தமிழக இளைஞர் கைது. மருந்து கொள்முதலில் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் முறைகேடு, முன்னாள் சுகாதாரத்துறை இயக்குநர்கள் உட்பட ஆறு பேர் கைது. மோந்தா புயல் எதிரொலி, ஏனாமில் வேரோடு சாய்ந்த மரங்கள்.